ஐயா வணக்கம். இந்த அற்புதமான பதிவுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்ல எண்ணமும் நல்ல எதிர்காலத்திற்காக முயற்சி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்றது எனக்கு தெளிவாகவே புரியுது. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போதும் சரி, வாய்ஸ் ரெக்கார்டில் நீங்கள் அனுப்பக்கூடிய மெசேஜை பார்க்கும்போதும் சரி, ஐயா நான் இதனால தான் எல்லா பதிவுகளையும் அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்கேன். நாம் என்ன தேடுறோமோ அதுதான் நம்ம கண்ணில் படும், அதுதான் நாளைக்கு நம்ம கையிலையும் வந்து சேரும். அதனால் இன்னைக்கு விதைப்பதை நல்லதாக விதைங்க. இந்த பதிவு கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஏன்னா குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஒரு 10 நாள் 15 நாள் ஆயிட்டாவே வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் அந்த ராசிக்காரர்கள் கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி நம்ம போட்டோம் பதிவுகள். கடந்த 2-3 நாளாக விருச்சிக ராசிக்காரங்க கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ கன்னி ராசிக்காரர்களும் அப்படி தான் கேட்டுட்டு இருக்கீங்க. ஐயா கன்னி ராசிக்காரருக்கான பதிவுகள் இந்த வாரத்துக்கான பதிவு போடுங்க அப்படின்னு. இப்போ உங்களுக்கான பதிவு வந்துருச்சு. கண்களில் கண்ணீர் ஏன்? கன்னி ராசிக்கார நண்பர்களே, நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய பல பேருடைய ஜாதகங்கள் பார்க்குறப்ப நமக்கு தெரிய வந்த சில விஷயங்கள் என்னன்றதையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவின் மூலமாக கன்னி ராசிக்காரர்கள் இனி வாழ்வில் நிரந்தர முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த பதிவை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நீங்கள் கேட்டது தான், நீங்கள் கேட்டதை தான் நம்ம கொடுத்தோம். சரிங்களா? அதாவது ஜாதகம் பார்த்த எல்லா நபர்களும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் ஐயா சில நேரங்களில் ஜாதகமே நல்லா இருந்தாலும் ஏதோ தடங்கள் தாமதம் வந்துக்கிட்டே இருக்குங்க, என்னன்னே புரியல. அதனால தான் நம்ம இந்த முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு அதை அரைத்து காய வச்சு சாம்பிராணியாக கொடுத்தோம். இது நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்றனால கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகும், மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் தாராளமாக வாங்கி ஒரு முறை பயன்படுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் சொல்லவே மாட்டேன், நீங்களே கேட்பீங்க, நீங்களே ஆர்டர் பண்ணுவீங்க. ஐயா எங்களுக்கு வேணும், எனக்கு அனுப்புங்க, 5 பாக்கெட் அனுப்புங்க, 10 பாக்கெட் அனுப்புங்க, நீங்களே கேட்பீங்க. ஏன்னா அந்த ஈர்ப்பு தன்மை எப்படி வேலை செய்யுதுன்றதை நீங்கள் அப்போ தான் பார்ப்பீங்க உங்கள் லைஃப்பில். மனம் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இது நான் வியாபாரத்துக்காக பிஸ்னஸ்க்காக நான் சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். வாங்கினவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நம்ம பதிவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்பிக்கை இருக்கிறவங்க வாங்கி பாருங்கள், மாற்றம் எப்படி வருதுன்றதை நீங்களே பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்கள். வாங்குறவங்கள்ட்ட நம்ம அதான் தெளிவாக சொல்லிடுறோம், ஐயா ஒரு முறை வாங்கி பாருங்கள், உங்களுக்கு லைஃப்பில் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள், நல்லா இருந்தால் வாங்கி பயன்படுத்துங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கான மாற்றத்தை பார்ப்போம். ஐயா கன்னிராசிக்காரர்கள் கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்கள். நீங்கள் ஒன்று சொல்லட்டுங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய சில விஷயங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ஆமாம், ஏன்னா கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் என்னன்னா, யாருக்கும் தெரியாமல் தனியாக போய் நின்று வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆமாவா?
கூட்டமாக இருக்கிற இடத்துல அப்படியே முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்கும், அது போலியான சிரிப்பு. ஆமாம், மனதளவில் இப்போ என்னங்க பிரச்சனை, நான் ஏன் போய் தனியாக நின்று அழுதுட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்கள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு லைஃப்பில் இன்சிடெண்ட்டுமே இவங்க எதிர்பார்க்கறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. வேலை, தொழில், படிப்பு, எந்த விஷயத்தை எடுத்தாலும் இவங்க எதிர்பார்க்கறது ஒரு 70% கனெக்ட் ஆகுது, மீதி எல்லாமே டோட்டலாக இதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துருது. கன்னிராசிக்கார நண்பர்கள் பொறுத்தளவுக்கு முதல்ல நீங்கள் இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு. இப்போ ஒன்றும் இல்லை, கரண்ட் சுச்சுவேஷனே கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிச்சிருக்கும். முருகன் கோவிலை தேடி போக ஆரம்பிச்சிருப்பீங்க. போன பதிவுகளில் இதை நம்ம சொல்லியிருந்தோம். ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க, ஆமாம் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்க ஐயா, கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது இந்த ஆடி மாதம் அஷ்டலட்சுமியின் கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆமாம் ஐயா, நான் சில பதிவுகளில் தெளிவாக ஓப்பனாக உங்கள் நண்பனாக, உங்கள் சொந்த பந்தமாக, உங்கள் மனசாட்சியாக தான் நான் பேசுகிறேன். உங்கள் இடத்துல இருந்து தான் நான் யோசித்து பேசுகிறேன். வெளிநபராக மூன்றாவது நபராக இருந்து நான் பேசலை. உங்கள் இடத்துலேருந்து நான் யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிறேன்? இப்போ நாம் இந்த காலகட்டத்தில் ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு நார்மலான ஒரு மனிதன் தான். என்ன நம்ம எதிர்பார்க்குறோம்? அது குறிப்பாக அந்த கன்னிராசிக்காரங்களுக்கான பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கிறனால நான் சொல்கிறேன். என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எதிர்காலத்திற்கான தேவைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகள் வரக்கூடாது. கரெக்டுங்களா? ஒன்றும் இல்லை, எதிர்பார்ப்புகள் அதிகம் உள்ள நபர்கள் தான் நீங்கள். நீங்கள் உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணநலங்கள் இருக்கும், ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய லைஃப் யார் மாதிரி இருக்கக்கூடாது, தனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும்னு நினைப்பாங்க. கன்னிராசிக்காரங்க பாருங்கள், மீடியா துறையில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, டான்ஸ் ஆடுற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பாட்டு பாடுற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த கலைத்துறையில் அதிக ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி பார்க்குறப்ப வயசே ஆகிறதே தெரியாது இவங்களுக்கு, இளமையாக இருக்கிற மாதிரி தோணுவாங்க. அதே போல் உடற்பயிற்சி பண்ணுறது, யோகா பண்ணுறது, இதுல நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. சரிங்களா? மற்றவரை கவரக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் கண்கள், கன்னிராசிக்காரர்கள்னாவே அவர்களுடைய கண்கள், அதனால தான் கண்களில் கண்ணீர் ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு அந்த டைட்டில் நான் இதில் இந்த பதிவில் நான் வச்சேன். கன்னிராசிக்காரர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தால் அவர்களுடைய கண்களை பாருங்கள். கண்களில் ஏங்க கண்ணில் பார்க்க சொல்கிறீங்கன்னா, ஐயா அவர்களுடைய கண்களே பேசும். கன்னிராசிக்காரர்கள் கண்களிலே பேசுவார்.
அந்த கண்ணை உத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதிலே ஒரு வைப்ரேஷன் இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. மற்ற ஒரு விஷயத்தை ஈர்ப்பதற்கான வைப்ரேஷன் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நான் அதனால தான் நான் ஒவ்வொரு ராசிக்கான பதிவுகள் சொல்லும் போதும் அந்த ராசிக்கான மேக்சிமம் ப்ளஸ் என்னன்றதை தான் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுதான் நம்ம லைஃபுக்கு தேவை. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சில மைனஸும் சொல்லுவேன், ஏன்னா அதை அவங்க மாற்றிக்கணுன்றதுக்காக. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கண்கள் தான் நீங்கள். யாரை பார்த்து பேசினாலும் அவங்க கண்களை பார்த்து பேசுங்க. கன்னி ராசிக்கார நண்பர்களே, உங்கள் லைஃப்பில் வேலைக்காக போனாலும் சரி, தொழிலுக்காக ஒரு விஷயத்துக்கு போனாலும் சரி, சரிங்களா, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக ஒருத்தரை பார்த்து பேசுனீங்கனாலும் சரி, எங்கன்னாலும் சரி, யாரை பார்த்து பேசினாலும் இனிமே கன்னிராசிக்காரங்க உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய கண்களை பார்த்து பேசுங்க. ஏன்னா மேக்சிமம் உங்களுக்கு அந்த கண்களில் பவர் இருக்கும். என்னங்க பவர்னா, ஒரு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை அழகாக அதை கன்வே பண்ணும். நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ, யார்கிட்ட ஒரு பிஸ்னஸ் ரீதியாக இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, உங்களை ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அவர் உங்கள் அந்த சார் வந்து ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு, அந்த அதிகாரி ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு. நீங்கள் இன்டர்வியூக்கு உட்காந்துருக்கீங்கன்னா அவருடைய நேரடி கண்களை பார்த்து உங்களுடைய கண்களில் என்ன இருக்கணும்னா தன்னம்பிக்கை, அந்த வேலைக்கான நபர் நான் தான், என்ன அந்த வேலைக்கு எடுத்துக்கோங்க, நான் நல்லா வேலை செய்வேன், நான் நல்லா சம்பாதிப்பேன், நல்லா என்ன அதாவது அந்த வேலைக்கு நான் அடாப்டான நபர் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஆழமாக விதைச்சு அதை உங்கள் கண்களில் நீங்கள் கொண்டு வரணும். அதை நீங்கள் கண்களில் எப்படி கொண்டு வர முடியும்னா, எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் ஆழமாக யோசிக்கிறீங்களோ அதனுடைய தாக்கம் முகத்தில் தெரியும், கண்களில் தெரியும். ஏங்க இந்த நேரத்தில் கண்ணை பற்றி அதிகமாக சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டால், ஆமாம், கன்னி ராசிக்கார நண்பர்களே, உடல் ரீதியான மாற்றத்தை காணக்கூடிய காலம். ஆமாம், நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம். அதே போல் உங்கள் லைஃப்பில் கன்னிராசிக்காரர்கள் நல்ல இடத்த அடையணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இங்கே சில வழிகள் இருக்குது. உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கலாம், உங்களுடைய சுயஜாதகத்தில் என்ன இருக்குது, எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே லைஃப் இல்லைன்றதை நான் எல்லா பதிவுலையும் சொல்லிட்டேன். இதே ராசிக்காரில் ஏழையும் இருக்காங்க, கோடீஸ்வரனும் இருக்காங்க, எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க, சரிங்களா? அப்போ கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணுங்கன்னா உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணணும் முதல்ல. ஏன்னா நீங்கள் திறந்த புத்தகமாக இருப்பீங்க. பாருங்கள், பெரும்பாலும் பாருங்கள், கன்னிராசிக்காரங்க கூட பழகுறவங்க ஈஸியாக இவங்க எப்படிப்பட்ட நபர்கள்ன்றதை அனலைஸ் பண்ணிடுவாங்க. நீங்களே யோசிச்சிருப்பீங்க, என்னப்பா நம்மளதாப்பா ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம எப்படிப்பட்ட நபர் அப்படின்றது. ஏன்னா நீங்கள் திறந்த புத்தகமாக இருப்பீங்க அழகாக. ஆனால் இது என்னன்னா, இந்த காலகட்டத்தில் சில இடத்துல அது மைனஸாகவும் போயிடுது. ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் உங்களை அழகாக ஃபில்டர் பண்ணி இவங்க இப்படி தான் இந்த இடத்துல அடித்தா உழுவாங்க அப்படின்னு உங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. சரிங்களா? இப்போ குடும்பங்கள் ரீதியாக பார்த்தோம்னா கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அன்பு பாசம் அதிகமாக கொண்ட நபர்கள். அதில் ஏதாவது குறைன்னா தான் உடஞ்ச போய் உட்காருவாங்க. அன்பு பாசத்தில் ஏதோ ஒரு குறை அப்படின்னா யாராவது ஒருத்தர் உண்மையான அன்பு பாசம் காட்டுற மாதிரி காட்டி நடிச்சிட்டாங்கன்னா அது தெரிய வந்துட்டு அப்படியே சுக்கு நூறாக உடஞ்சிருவாங்க கன்னிராசிக்காரங்க. அந்த அளவுக்கு அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையானவர்கள். அதே போல் ஒருத்தரை நம்பக்கூடிய விஷயத்திலையும் அவசரப்பட்டு நம்பக்கூடிய நபர்கள். உடனே நம்பிடுவாங்க. ஒருத்தருடைய வார்த்தைகளை ஒருத்தர் சொன்னால் ஓகே அப்படின்றத உடனே கேட்டு நம்பிடுவாங்க. இதுவும் இவர்களுக்கு ஒரு மைனஸாக இருக்குது. சரிங்களா? இந்த காலகட்டம் சனி பகவானுடைய வக்கர பயிற்சியும் ஒரு பக்கம் இருக்குது, செவ்வாய் பகவானுடைய தாக்கமும் ஒரு பக்கம் இருக்குது. இருந்த போதிலும் எந்த கிரகநிலை பயிற்சி நடந்தாலும் சரி, எந்த கிரகத்தினுடைய தாக்கம் இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்க எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். என் லைஃப்பில் என்னுடைய ட்ரீம் லைஃப்பை நான் அடைஞ்சிடணும். பெரும்பாலும் பாருங்கள் கன்னிராசிக்காரங்க ஐயா எந்த வயது நபராக இருந்தாலும் சரி, எந்த வயது நபராக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். கன்னிராசிக்காரங்களுக்கு வயசு ஒரு பொருட்டே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லிதான் இல்லை. கன்னிராசிக்காரங்க உங்களே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஏங்க உங்களுக்கு இந்த வயசு மாதிரியே தெரியலையே, பார்த்தா சின்ன பையனாட்டம் இருக்கிறீங்களே, சின்ன பொண்ணாட்டம் இருக்கீங்களேன்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது உங்கள் ராசிக்கான அமைப்பு, அது அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ வயசு உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. உங்கள் மனம்தான் வயது. கன்னி ராசிக்காரர்களுக்கு மட்டும், மற்ற ராசிக்காரர்கள் அவரவர்கள் ராசிக்கேற்ற நம்ம பலன்களை அந்தந்த பதிவுல பார்த்துருந்தோம். ஆனால் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசு தான் உங்கள் வயசு. நீங்கள் உங்கள் மனசில் எனக்கு இத்தனை வயசு ஆயிடுச்சு, இவ்வளோ விஷயத்தை நான் இவ்வளோ நேரத்தை இழந்துட்டேன், இவ்வளோ விஷயத்தை நான் இழந்துட்டேன், இந்த தப்பெல்லாம் நான் பண்ணிட்டேன், இனிமேல் என் லைஃப்பில் என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நீங்களாக நினச்சிங்கன்னா அதுதான் உண்மை, அதுதான் நடக்க போகுது. இல்லை இதே நடந்தது நடந்துட்டு போகுது, இன்னும் எனக்கான காலங்கள் இருக்குது, எனக்கான டைம் இருக்குது, அதை நான் கரெக்டாக கையில் பிடிச்சிருவேன், இழந்ததை பல மடங்கு நான் மீண்டும் பெற்று விடுவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்குது, லைஃப்பில் நல்லது இருக்குது. இதை நீங்கள் எப்போவுமே எங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே நான் பல பதிவுகள் அதையும் சொல்லியிருக்கேன், கிரகநிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், பலன்களும் மாறி மாறி அந்த கிரகநிலைகள் மூலமாக நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏற்றம் இருக்கும், இரக்கம் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், துரோகம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், லாபமும் இருக்கும், அதிர்ஷ்டமும் இருக்கும். எல்லாமே அப்படியே வாழ்க்கையை ஒரு வட்டன்னு படத்தில் சொன்ன மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்கும் மாறி மாறி. அப்போது இந்த காலத்தில் யார் ஒருத்தர் நிரந்தர முன்னேற்றத்தை அடைகிறாங்கன்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எவ்வளவு நம்ம லைஃப்பில் அதை அதை கொண்டு வரணுன்றதை அளந்து உள்ளே கொண்டு வரவங்க மட்டும்தான் எல்லா காலகட்டத்திலையும் நல்லதை அடைகிறாங்க. இந்த ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க கன்னிராசிக்கார நண்பர்களே. உங்கள் லைஃப்பில் எதுவாக இருந்தாலும் அளவோடு உள்ளே கொண்டு வாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு நான் சில விஷயத்த ஓப்பனாக நான் சொல்ல விரும்பலை, ஆனால் உங்களுக்கே தெரியும் நான் ஏன் இந்த வார்த்தையை நான் மேலோட்டமாக நான் சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா இப்போ இதை கன்னி ராசிக்காரங்க பார்ப்பாங்க இந்த பதிவை, இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன், அளவோட உங்கள் லைஃப்குள்ளே எதையுமே கொண்டு வாங்கன்னு. அப்போ இதை ஏன் இவர் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் உங்கள் லைஃப்பில் கனெக்ட் பண்ணி பார்த்து இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த வார்த்தையை நான் ஏன் சொன்னேன்னு. சரிங்களா? அதனால் உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்தையுமே அளவோடு உள்ளே கொண்டு வாங்க. அதே போல் எந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க, எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இப்போ உங்கள் லைஃப்க்கு என்னென்ன தேவை, எது இருந்தால் நீங்கள் அடுத்த கட்டம் மேலே ஏறுவீங்க, படிப்படியான முன்னேற்றத்தை எப்படி அமைத்து கொள்வதுன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கைக்கான தேடலை தயவு செஞ்சு அதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கன்னிராசிக்காரங்க பண்ணுறதை நான் சொல்லட்டுமா? இதை கேட்டால் நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க. உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய சில நல்ல வாய்ப்புகளை தூக்கி இன்னொருத்தர் கொடுத்துட்றீங்க சில நேரங்களில். அது வந்து அவர்களுடைய சூழ்நிலையை பார்த்தோ இல்லை பாவப்பட்டோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு வந்த ஒரு வாய்ப்பை உங்கள் லைஃப்பில் நீங்கள் இன்னொருத்தருக்காக விட்டு கொடுத்துருப்பீர்கள். இது உங்கள் லைஃப்பில் நடந்ததா இல்லையான்றதை மட்டும் கன்னிராசிக்காரங்க ஓப்பனாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆமாங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி என் லைஃப்பில் அது வேலைக்காகவும் இருக்கலாம், தொழிலுக்காகவும் இருக்கலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்காகவும் இருக்கலாம். வந்த வாய்ப்பை ஒன்று நழுவ விட்டுருப்பீங்க, இல்லைன்னா நீங்களே தெரிஞ்ச ஒருத்தர் கொடுத்துருப்பீங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஃபீல் பண்ண வச்சுருக்கோம். சரிங்களா? சரி, நல்லதை நினச்சி பண்ணீங்க, சரி ஓகே விட்டுருங்க. இப்போது வேலை தொழிலுக்கான விஷயத்தில் வந்தோம்னா வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் துர்க்கை வழிபாடு, இந்த ஆடி மாதத்தில் குறிப்பாக அம்மன் துர்க்கை வழிபாடு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், மனதளவில் தெளிவை ஏற்படுத்தும். ஐயா, வழிபாடுகள் பரிகாரங்களே கூட நம்ம இந்த காலகட்டத்தில் அளவோடு தான் நம்ம லைஃப்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா இங்கே வழிபாடுகள் பரிகாரங்கள்னு சொல்லி நிறைய நிறைய ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காசு வாங்கிடுவாங்க. அப்படி நடந்துட்டு தான் இருக்குது இந்த உலகத்தில். உங்களுக்கு தெரியும்ல, இந்த பதிவு பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு கடல் மாதிரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகம் ஒரு கடல் மாதிரி. நீங்கள் எவ்வளவு நீச்சல் அடித்தாலும் அதுக்கு எண்டே கிடையாது, போயிட்டே தான் இருக்கும் அது. சரிங்களா? இது வரைக்கும் இதனுடைய ஆழம் என்னன்னு தெரிஞ்சவங்களே யாரும் கிடையாது. ஏன்னா ஆன்மீகம் ஒரு இயற்கை மாதிரி, இயற்கைக்கு எப்படி அழிவே கிடையாதோ அது போல தான். அதனால அதையும் நீங்கள் அளவோடு தான் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணும். அளவுக்கு மீறி நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னா அதற்காக நீங்கள் முழுமையாக ஆன்மீகத்துக்கே உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கிற மாதிரி தான் ஆகும். ஆகவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒரு சாமானிய மனிதர்கள், சரிங்களா? இதில் வந்து கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறவங்களும் இருப்பீங்க, அளவோடு சம்பாதிக்கிறவங்களும் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பவங்களும் இருப்பீங்க. அப்போ நீங்கள் இதனால தான் நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், எந்த பதிவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் பார்த்தாலும் சரி, 1% உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுத்துட்டாலே, உங்களுக்கு ஒரு வழியை காட்டிட்டாலே, அதுதான் ஒரு 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வீடியோ பார்த்தாலும் அது வேல்யூபிள் தான். ஏன்னா அதில் ஒரு 1% உங்களுக்கான ஒரு வழி கிடைச்சது பார்த்தீங்களா, அதுதான் வேணும். அதை கையில் பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா கன்னி ராசிக்காரர்களுடைய இந்த ராசியில் இருக்கக்கூடிய பல பேருடைய ஜாதகம் பார்க்கும்போது பெரும்பாலும் தெரிய வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இவங்க ஆரம்பத்தில் போடுற ரூட் எல்லாம் கரெக்டு தான், எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் கரெக்டு தான். ஆனால் மன ரீதியான விஷயங்கள்ல தான் அங்கங்கே ஸ்டாப் ஆகி நிற்பாங்க. அங்கங்கே கன்னிராசிக்காரங்க ஸ்டாப் ஆகி நிற்கிற இடம் எதுன்னா, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், மன ரீதியான பிரச்சனை தான். அது என்னங்க மன ரீதியான பிரச்சனை? ஆமாம் இருக்கும் மன ரீதியாக. ஐயா, மனம் எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகும். வேலை செய்கிற இடத்துலையும் கனெக்ட் ஆகும், சம்பாதிக்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, ட்ராவல் பண்ணுற இடத்துல, நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றீங்கன்னா அங்கே எல்லா இடத்துலையும் உங்கள் மனம் வேலை செய்யும். இப்போ ஒன்றும் இல்லை, ட்ராவல் பண்ண போகிறீங்க ஒரு இடத்துல, ட்ராவல் பண்ணி ஒரு பஸ்ஸில் ஏறி போகிறீங்க, டிக்கெட் எடுத்துட்டீங்க. திடீர்னு டிக்கெட் வந்து உங்களையே தெரியாமல் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு, அஜாக்கிரதையாக இருந்து எங்கேயோ தொலைச்சிட்டீங்க. செக்கிங்க்கு வராங்க. அப்போ உங்கள்கிட்ட டிக்கெட் இல்லைன்னு சொல்லி உங்களை ஏதோ அவங்க கோபத்தில் உங்கள்கிட்ட ஏதோ கடுமையாக பேசிடுறாங்க, டிக்கெட் எடுக்க எல்லாரும் முன்னாடி பேசிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல மன ரீதியாக பாதிக்கப்படுறீங்களா? இப்படி தான் மனம்ன்ற விஷயம் எல்லா ரீதியாகவும் எல்லா இடத்துலையும் நம்மளுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சில நேரத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும், பல நேரத்தில் மன கஷ்டத்தையும் கொடுக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்கள் எப்பவுமே அந்த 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 எமோஷனோட கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள். நீங்கள் எமோஷ்னலோட கனெக்ட் ஆகக்கூடிய நபர். அதனால தான் நான் சொன்ன கண்கள். நான் ஏன் கண்கள்னு நான் சொன்னேன்னு இப்போ புரியுதுங்களா? கண்கள்லேயே நீங்கள் பேசக்கூடிய நபர்கள், சரிங்களா? அதில் நிறைய பவர்ஃபுல்லான விஷயத்தையும் நீங்கள் நல்லதை உள்ளே கொண்டு வாங்க. இப்போ ஒருத்தரை பார்க்குறீங்க, வேலைக்காக ஒரு வேலைக்கு நீங்கள் ரெடியாக நிற்கிறீங்க. இப்போ வேலை கொடுக்கக்கூடிய நபர் வராங்க, உங்கள் கண்களை பார்த்தாலே அவங்களுக்கு தெரியணும், ஓகே அந்த வைப்ரேஷன் வேலை செய்யணும், ஓகே இவர் சரியாக வேலை செய்வார், இதுக்கு அவர் அதுக்கான நபர்னு உங்கள்கிட்ட அந்த வேலையை கொடுக்கணும். அப்படி இந்த உலகத்தில் எந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டாலும் அதை நல்லதுக்காக பயன்படுத்துங்க.
மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்துங்க. அதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் யாருக்கிட்ட பழகுனாலும் இவங்கக்கிட்ட எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும், எவ்வளோ தூரம் வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கான உறவுகள் இருக்காங்க, உங்களுக்கான ஃபேமிலி இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் எவ்வளோ க்ளோஸாக வேணாலும் பழகுங்க, அவங்க உங்களுக்கான உறவுகள். ஆனால் வெளியிலேருந்து வரக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில், அது இந்த காலகட்டத்தில் ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் நடக்குது, சண்டைகள்லாம் நடக்குது. ஆனால் வெளியிலேருந்து வரக்கூடிய நபர்கள், ஏன் வெளியிலேருந்து சொல்கிறேன்னு கன்னிராசிக்காரர்களுக்கு தெரியும். வெளியிலேருந்து வரக்கூடிய நபர்கள் நமக்கேற்ற நபர்களாக இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. 10 வருடங்கள் கழித்தும் திடீர்னு ஒரு துரோகத்தை பண்ண நபர்களும் இருக்காங்க. அப்ப இந்த உலகம், இந்த வாழ்க்கை எல்லை இல்லாதது. இதுல பல விஷயங்கள், கோடிக்கணக்கான விஷயங்கள் அடங்கி கிடக்குது. நான் அதனால தான் நம்ம பதிவுகளை பார்க்குறவங்கள்ட்ட தெளிவாக சொல்கிறேன், ஐயா இப்போ யூடியூப்லேயே போனீங்கன்னா இதே கன்னிராசிக்காரர்களுக்கு கோடிக்கணக்கான வீடியோ போட்டிருக்காங்க, நிறைய வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அவங்கவுங்க ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல போட்டு கொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்? பெரிய குழப்பம்தான் வரும். குழப்பம் அடைகிற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தான் அந்த குழப்பத்தை உருவாக்குறதுக்கே காரணம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரு நேரத்தில் உள்ள தூக்கி போட்டப்ப அங்கே எதை நம்புறதுன்னே உங்களுக்கு தெரியாது. மன தெளிவு தாங்க முன்னேற்றத்தை தரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகங்கள் இந்த காலகட்டம், இந்த கிரக நிலை, இந்த கெடுதலை தரதா கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த பதிவு பார்க்குறவங்களுடைய எல்லாருடைய சுயஜாதகங்களும் என் கையில் இல்லை. அப்போ கொடுக்கக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்கள் தான். ஆனால் அந்த பொதுவான பலன்களும் உங்களுக்கு 90% உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துடணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். அதனால தான் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தையும் நான் கனெக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் மனசாட்சியா நான் ஒரு மூன்றாவது மனிதன் எங்கேயோ இருந்து பேசுகிற மாதிரிலாம் நான் பேசுகிறதே கிடையாது எந்த பதிவுகளையும். உங்களுக்குள்ள உங்கள் மனசுக்குள்ள ஒரு மனசாட்சி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனிதன் இருப்பான், அவன்தான் அவர்களுடைய மனசாட்சி. அந்த மனசாட்சியினுடைய குரலாக தான் நம்மளுடைய குரல் இந்த நம்ம சேனலில் எப்போவுமே ஒலிக்கும். நீங்கள் வேற்று நபரோ வேற யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரிலாம் இந்த பதிவு பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்குள்ள உங்கள் மனசாட்சிக்குள்ளே நீங்கள் பேசுகிற மாதிரி தான், கேட்குற மாதிரி தான் இருக்கும் நான் பேசுறது உங்களுக்கு. அப்படி தான் நிறைய நபர்களும் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு உள்ளுணர்வு, ஏதோ எனக்கு ஏதோ ஒரு மனசாட்சியே என்கிட்ட வந்து பேசுன மாதிரி இருக்குன்னு எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அது சாதாரணமாக அந்த எண்ணம் தோணாது. இங்கே இந்த உலகத்தில் எல்லாரும் பேசினாலும் அப்படி தோணாது. அது சில நபர்களிடம் இருந்து தான் அது கனெக்ட் ஆகும். அது ஏன் கனெக்ட் ஆகுதுன்னா நம்ம லைஃபோட அவங்க கனெக்ட் ஆகியிருப்பாங்க. எப்படி இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதன் மூலமாக நான் கனெக்ட் ஆகுறேன். உங்கள் நண்பனா, உங்கள் சொந்த பந்தமாக, உங்களுடைய மனசாட்சியா. ஆகவே கன்னிராசிக்கார நண்பர்களே, வழிபாடுகள் ரீதியாகவும் தெரிஞ்சுக்கோங்க, அதையும் அளவோட ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களும் எதை எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை எளிமையாக நல்ல இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை, கோவப்படணும்னு அவசியம் இல்லை, யாருக்கிட்டையும் கோவப்பட்டு வார்த்தைகளை விடணும்னு அவசியமே இல்லை. ஐயா, கடவுளிடம் பேசக்கூடிய மொழியே என்ன? மௌனம்தான். மௌன விரதம் எதுக்கு இருக்கும்? மனதை ஒருநிலைப்படுத்த. அதனால் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொன்னது காரணம் என்னன்னா, கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் தான் இருக்கார், உங்கள் மனசுக்குள்ளேயும் இருக்கார். நம்ம வெளியே இப்போ நீங்கள் ஒரு மௌனமாக இருந்தால் கடவுளோட பேசலாம் அப்படின்றாங்க பார்த்தீங்களா? அந்த மௌனத்தின் மொழி எப்படி? மனம் ஒருநிலைப்படுதல் தான். அதனால தான் சொல்கிறேன், மனத்தெளிவு தான் இங்கு மாற்றத்தை உருவாக்கும். உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக நல்லதும் இருக்கும், சில அமைப்புகள் இல்லாமையும் இருக்கும். எல்லாருக்கும் பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகமான நேரம்லாம் இங்கே யாருக்கும் கிடையாது. எல்லாருக்கும் ஒன்று போனால் ஒன்று போனால் ஏதாவது ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அதனால் பார்க்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு மாற்றத்தை தருதான்னு பாருங்கள். உங்கள் உள் மனசில், உங்கள் ஆழ் மனதில் ஒரு பர்சன்டேஜ் ஒரு நல்ல விதையை, நல்ல எண்ணத்தை விதையாக விதைத்தாலே போதும், நீங்கள் முன்னேற போறீங்கன்னு அர்த்தம். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் பதிவுகளை பாருங்கள். அந்தந்த நேரத்தில் நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்களை நடைமுறையோடு கனெக்ட் பண்ணி நான் சொல்கிறனால தான் இவ்வளோ வரவேற்பு நம்ம பதிவுகளுக்கு. வேறு எந்த பதிவுகளுக்கும் இல்லாத அளவுக்கு ஐயா எவ்வளோ பேர் ஃபாரின்லேருந்தெல்லாம் நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, ஐயா உங்கள் வார்த்தைகளை கேட்கும்போது மனதில் உண்மையிலுமே கண் கலங்கி நான் பார்த்தேங்க அப்படின்னாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்க தெரியுங்களா? அவங்க மனசாட்சியை நான் பேசுறதுனால தான். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஐயா நீங்கள் எங்கள் மேலே வச்ச அந்த நம்பிக்கை, மரியாதை இது எங்கெங்க கிடைக்கும்? யாருக்கிட்ட கிடைக்க? காசு கொடுத்தா கிடைக்குமா? கிடைக்காது. பதிவுகளை பார்த்து எவ்வளோ பேர் வாழ்க வளமுடன்லாம் எனக்கு அனுப்பி, நீங்கள் நல்லா இருக்கணுங்க ஐயான்லாம் அனுப்பி, எத்தனை பேருங்க அதை எனக்கு நினைப்பாங்க சொல்லுங்கள். இந்த உங்களுக்கே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் லைஃப்பில் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ பேருங்க மனசார நினைக்கிறாங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். யாரை நம்ப முடியும் சொல்லுங்கள்? இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க உங்களுக்குன்னு ஒரு சில உறவுகள் தான். மற்றபடி வெளியில் பேசுகிறவங்க பல ஏதோ ஒரு தேவைக்கு தாங்க எல்லாருமே, சரிங்களா? பெரும்பாலான நபர்கள் ஏதோ ஒரு தேவைக்கு தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்கான நபர்களை நீங்கள் அமைச்சுக்கோங்க. நல்லதை மட்டுமே கேளுங்க. இந்த உலகத்தில் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதையெல்லாம் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா இந்த உலகத்தில் நல்லதே இல்லடான்னு நினச்சி நீங்களே நெகட்டிவாக மாறிடுவீங்க. தயவு செஞ்சு இந்த காலகட்டம், ஏன்னா அப்படிப்பட்ட காலகட்டத்துக்கு இன்னும் நாள் ஆக ஆக இன்னும் நிறைய, இப்போ ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் போனால் நிறைய நெகட்டிவான வீடியோக்கள், நெகட்டிவான வார்த்தைகள் இதெல்லாம் தான் அதிகமாக படுது.
இது நல்லதில்லை. இனி வரக்கூடிய காலம் மிக மிக கவனமாக வாழ வேண்டிய காலம் நண்பர்களே. நீங்கள் வெறும் இந்த ராசி பலன், ராசி கட்டம் இதெல்லாம் மட்டும் பார்த்து இதுக்கான விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும்னு நினைக்காதீங்க. நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். இந்த காலகட்டம் எப்படி நம்ம வாழணும், நமக்கான விதிமுறைகளை என்ன விதித்து கொள்ள வேண்டும்ன்றதுலையும் நீங்கள் தெளிவாக இருந்துக்கணுங்க. இருந்தால்தான் நீங்களும் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். உங்கள் குடும்பமும் வரக்கூடிய சந்ததியும் மிக சிறப்பாக வளரும். நன்றி, வணக்கம்.